இன்றைக்கி நம்ம என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வளரும் வணிகம், 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்தில் இயல் 3. ஃபஸ்ட்டு நுழையும் முன் அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனுஷங்களோட வாழ்வில் வணிகம் வந்து ஒரு பெரும் பங்கு வகிக்குது. வணிகங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா மனிதர்கள் தங்களோட தேவைகளை எதையுமே வந்துட்டு ஈஸியாக அவங்க நிறைவேற்றிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணிகம் வந்து பல வகைகளில் பண்ணுறாங்க, பல நிறுவனங்கள் இருக்குது. தமிழர்கள் வந்து பழங்காலத்திலே வந்துட்டு வணிகத்தில் சிறந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகம் ஃபுல்லாமே அவங்க வந்து வணிக தொடர்பு வச்சுருந்துருக்காங்க. அதை பற்றி இந்த லெசனில் பார்ப்போம் அப்படின்னு நம்மளை நுழையும் முன்ன முடிச்சுட்டு லெசனுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. மனுஷங்க வந்து தனக்கு தேவையான எல்லா பொருளுமே அவனே உற்பத்தி செய்ய முடியாது. சில பொருட்களை இப்போ மித்தவங்க கிட்டேருந்து வாங்கவும் வேணும், தான் நிறையா உற்பத்தி பண்ணியிருக்க பொருட்களை மித்தவங்களுக்கு கொடுக்கவும் செய்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. வணிகம் அப்படின்னா என்னென்னா, ஒரு பொருளை பிறரிடமிருந்து வாங்குவதும் பிறருக்கு விற்பதும் வணிகம். பொருளை விற்கிறாங்கல்ல, அவங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா வணிகர். அதே பொருளை வாங்குறோம்ல, நம்மளை என்னன்னு சொல்லுவாங்கன்னா நுகர்வோர். பொருளை விற்பவருக்கு பேர் வணிகர், அந்த பொருளை வாங்குறவருக்கு பேர் நுகர்வோர். பண்டமாற்று வணிகம். பண்டமாற்று வணிகம் அப்படின்னா என்னென்னா, நம்மக்கிட்ட கூடுதலாக இருக்க ஒரு விஷயத்த மித்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு நமக்கு தேவையான விஷயத்த அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிக்கிறது. விஷயங்கிறத விட பொருள். இப்போ வந்து நம்ம ஏதோ கடைக்கு போகிறோம், ஏதோ ஒரு நமக்கு தேவையான ஒரு விஷயம் வேணும்னா நம்ம பணம் கொடுத்து வாங்குகிறோம். ஆனால் ரொம்ப நாளுக்கு ஒரு சங்க காலம் அந்த மாதிரி காலகட்டத்தில் பணங்கிறது கிடையாது. பண்டமாற்று முறைனா உங்ககிட்ட இருக்க ஒரு பொருளை கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட இருக்க ஒரு பொருளை வாங்கிக்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம்னா, நெல்லை கொடுத்துட்டு வந்துட்டு உப்பை வாங்குறது, பாலை கொடுத்துட்டு மிளகா வாங்குறது, அந்த மாதிரி. இப்போ நெல்லை வச்சு மட்டுமே நம்ம சாப்பிட முடியுமா? அப்படியே சாப்பிட்டாலும் அவ்வளோ நெல்லையும் ஒருத்தரே அது ஒரு குடும்பமே எல்லாம் வச்சுக்க முடியாது. அதனால தாங்கிட்ட நிறையா இருக்க பொருளை மித்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட இருக்க பொருள் நமக்கு தேவையான பொருளை வாங்குறது தான் பண்டமாற்று முறை. இப்போதைக்கு நம்ம மணி வந்துருச்சு, ஸோ அதனால் அது இல்லை. ஆனாலும் இப்போவுமே அந்த பண்டமாற்று முறை இருக்குது அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீட்டில் இருக்க பழைய திங்ஸ், இந்த பொருள், பேப்பர்ஸு, பிளாஸ்டிக் பொருள், இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வாங்கிட்டு இந்த பேரிச்சம்பழம், அப்புறம் அந்த ஒரு வண்டி கடையெல்லாம் வருவாங்களே, வண்டியில் தள்ளிட்டு இந்த குடம் பாத்திரம் இதெல்லாம் வச்சுட்டு வேஸ்ட்டை போட்டுட்டு நமக்கு தேவையான திங்ஸை வாங்கிக்கலாம். இதுவும் ஒரு பண்டமாற்று முறை அப்படின்னு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல நம்ம பணம் யூஸ் பண்ணுறது இல்லைல்ல, நம்மகிட்ட இருக்க வேஸ்ட் இதை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்கள்ட்ட இருக்க நம்ம வாங்கிக்கிறோம். சரிங்களா? இதுதான் பண்டமாற்று வணிகம். அடுத்து வணிகத்தின் வகைகள். இந்த இடத்துல ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் அப்படின்னு பிரிக்கலாம்னு சொல்கிறாங்க. தரைவழி வணிகம் அப்படின்னா என்னென்னா, பொருளை கொண்டுட்டு போகிறது, அதாவது தரை வழியாகவே கொண்டுட்டு போகிறது. இப்போ வந்து காரு, பைக்கு இந்த மாதிரி நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்குது. ஸோ நம்ம அதில் கொண்டுட்டு போயிடுறோம். அப்போ தரைவழி வணிகத்துக்கு என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எருது, கழுதை, குதிரை இந்த மாதிரி விலங்குகளை வண்டி போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து வணிகர்கள் வந்து வண்டியில் பொருளை ஏற்றிட்டு போகல, இப்போ வெளியூருக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு குழு குழுவாக தான் போவாங்க. ஏன்னா இப்போ நம்ம சொந்த ஊரில் அவங்க பண்ணுறாங்கன்னா பிரச்சனை இல்லை, வெளியூர் போகல தனியாக போகணும், சேஃப்டி வேணும்ல. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு குரூப்பாக நிறைய பேர் சேர்ந்து குழுவாக போவாங்க. இந்த மாதிரி குழுவாக போகிறதுக்கு பேர் என்ன அப்படின்னா வணிக சாந்து அப்படின்னு பேர். அடுத்து என்ன, நீர்வழி வணிகம். நீர்வழி வணிகம்னா நமக்கு தெரியும், கடலில் போகிறது. கடலில் கப்பல் மூலமாக பொருட்களை ஏற்றிட்டு போகிறது, திரும்ப அங்கேருந்து தேவையானதை கொண்டுட்டு வர்றது, இதுதான் கடல் வழி வணிகம். இந்த கப்பல்லாம் நிற்கிறதுக்கு இடங்கள் வேணும்ல. ஸோ இந்த கடல் கப்பல்கள்லாம் நிற்கிற இடத்துக்கு பேர் என்னென்னா துறைமுகங்கள்.
துறைமுக நகரங்களுக்கு என்னென்னு பேர் வைப்பாங்க அப்படின்னா பட்டினம், பாக்கம் அப்படின்னு. துறைமுகம் அதாவது நமக்கு எக்ஸாம்பிளுக்கு இந்த நாகப்பட்டினம் இந்த மாதிரி துறைமுகங்கள் இருக்கிற நகரங்களுக்கெல்லாம் என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா பட்டினம், பாக்கம் அப்படிங்கிற லாஸ்ட்டாக அந்த எண்டில் வர மாதிரி அந்த பேர் வைப்பாங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் தலை சிறந்த துறைமுகமாக இருந்தது எப்படின்னு அப்படின்னா பூம்புகார். அந்த துறைமுகத்தில் நிறைய வெளிநாட்டு கப்பல்கள்லாம் வந்து நிற்குமா. அதோட கொடியை கப்பல்கள் அவங்களோட கொடியை ஊண்டி நிறைய வெளிநாட்டு கப்பல்கள் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா அந்த அளவுக்கு நம்மளோட ஏற்றுமதி இறக்குமதி இருந்திருக்கு, வெளிநாடுகளோட அந்தளவுக்கு தொடர்பு வச்சுருக்கோம்னா நம்மளோட வணிகம் அவ்வளோ பெருசாக இருந்திருக்கு அப்போவே அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. அப்புறம் வணிகத்தையே ரெண்டாக பிரிக்கிறாங்க திரும்ப, தனிநபர் வணிகம், நிறுவன வணிகம் அப்படின்னு. ஒரு தனிநபரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படுற வணிகம் தனிநபர் வணிகம். ஒன்றுக்கு மேலே ஒரு 2-3 பேர் சேர்ந்து நடத்துறதுக்கு பேர் நிறுவன வணிகம். அதாவது தனிநபர் வணிகம்னா அவர் ஒருத்தரே ப்ராஃபிட் லாஸ் எல்லாமே அந்த ஒருத்தரை தான் சேரும். இதே நிறுவன வணிகம்னா இப்போ ஒரு முதலீடு போடுறாங்க அப்படின்னா ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு குரூப்பாக சேர்ந்து போட்டு வர ஷேரை அவங்களாம் வந்துட்டு ஷேர் பண்ணிப்பாங்க. இதுதான் நிறுவன வணிகம். அடுத்து என்னென்னா சிறு வணிகம். சிறு வணிகம் நமக்கு டெய்லி யூஸுக்கு இப்போ நம்ம ரோட்டில் கடை, தெரு ஓரத்தில் கடை, இந்த வண்டியெலாம் தள்ளிட்டு வருவாங்களா, அதுதான் சிறு வணிகம். டெய்லி பால், கீரை, காய்கறிகள் இந்த மாதிரி திங்ஸ்லாம் நம்ம டெய்லி யூசேஜ்க்கு யூஸ் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி இதெல்லாம் விற்றுட்டு வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? வருவாங்க. அதுதான் சிறு வணிகம்னு சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் சின்ன சின்ன முதலீடு, அதாவது ரொம்ப ரொம்ப பல்ஜாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சம் அந்தந்த டெய்லி வேஜஸ் வர்றதே அப்படியே ஒரு ரொட்டீனில் விடுவாங்க அவங்க. அந்த மாதிரி விற்கிறவங்க தான் சிறு வணிகர். நம்மளே பார்த்துருப்போம், நிறைய பேர் தலையில் வச்சு கொண்டுட்டு வருவாங்க, சில பேர் தள்ளு வண்டியில் வச்சு கொண்டுட்டு வருவாங்க. இந்த மாதிரி இருக்கவங்க தான் சிறு வணிகர். இவங்களுக்கு வந்துட்டு நுகர்வோரோட டேரக்ட் கான்டாக்டாக இருக்குது. ஏன்னா டேரெக்டாக வீட்டுக்கு வராங்க, விற்கிறாங்க, நம்ம அவங்கள பார்க்குறோம், வாங்குறோம். ஸோ நுகர்வோருக்கும் இவங்களுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்னென்னா பெருவணிகம். பெருவணிகம் என்னென்னா பல்ஜ் அமௌண்ட், ஒரு பெரிய அமௌண்ட்டாக போடுறது. நம்மளே பார்த்துருப்போம், இப்போ சூப்பர் மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி விஷயத்தில் என்ன பெரிய பெரிய நிறைய நிறைய பேர்லாம் சேர்ந்து பெரிய முதலீடாக போட்டு அந்த மாதிரி பண்ணுறதான் பெருவணிகம். இந்த பெருவணிகர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா அவங்க பொருளை இப்போ வாங்க போகிறாங்கன்னா மொத்தமாக எந்த இடத்துல உற்பத்தி செய்கிறாங்களோ அவங்கக்கிட்டே போய் மொத்தமாக இந்த ஹோல்சேல் ரேட்டில் வாங்குறோன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. அவங்கக்கிட்ட இருந்து தான் இந்த சிறு வணிகர்கள்லாம் வாங்கிட்டு வந்து நுகர்வோர்கிட்ட விற்பனை செய்கிறாங்க. ஸோ சிறு வணிகர்களுக்கு நுகர்வோரோட டைரக்ட் கான்டாக்ட் இருக்கும். ஆனால் இந்த பெரு வணிகர்கள் யார்? அவங்களாம் மொத்தமாக வாங்கிட்டு வந்து சிறு வணிகர்கள்ட்ட கொடுத்து அவங்க தான் விற்கிறாங்க. ஸோ அந்த பெரு வணிகர்களுக்கும் நுகர்வோருக்கும் தொடர்பு இருக்காது, அது இருக்கிறது ரேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி. ஒரு நாட்டில் உற்பத்தி செய்கிற பொருட்களை இன்னொரு நாட்டுக்கு, அதாவது பிற நாட்டுக்கு அனுப்புகிறாங்கல்ல, அதுக்கு பேர் ஏற்றுமதி. பிற நாட்டில் இருந்து பொருளை வாங்கிட்டு வர்றாங்கல்ல, அது இறக்குமதி. ஏற்றுமதி இறக்குமதி டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இங்கேருந்து கொண்டுட்டு போய் பிற நாட்டுக்கு விற்கிறாங்கன்னா அது வந்து ஏற்றுமதி. பிற நாட்டிலேருந்து நமக்கு இறக்குறோம், அந்த இங்கேருந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அது இறக்குமதி.
தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன வந்து ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க அப்படின்னா தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு இந்த மாதிரி நிறைய இதை வந்துட்டு ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. அப்புறம் சைனாலேருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு இந்த மாதிரி இதெல்லாம் இறக்குமதி செஞ்சுருக்காங்க. அப்புறம் அரேபியாவிலேருந்து குதிரை வாங்கிட்டு வந்துருந்துருக்காங்க. சரிங்களா? அப்புறம் வணிகத்தில் நேர்மை. நம்ம வணிகத்தில் வந்து தமிழர் எந்த அளவுக்கு நேர்மையாக இருந்தாங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க சும்மா ஒரு சின்ன இதுவாக. அந்த காலத்தில் வணிகர்லாம் வந்துட்டு ரொம்ப நேர்மையாக இருந்தாங்க தொழிலில் அப்படிங்கிறதுக்கு திருவள்ளுவரோட ஒரு குறளில் சொல்கிறாங்க. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின் அப்படின்னு திருவள்ளுவர் வணிகரோட நேர்மையை சொல்கிறாரு. என்ன பொருள் அப்படின்னா, வணிகர்கள் வந்து பொருளை வாங்குற பொழுது அந்த அளவை விட அதிகமாகவும் கேட்க மாட்டாங்க. அதாவது இப்போ நம்ம கடையில் போய் ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருளோட காசை கூட்டி விற்கிறது கிடையாது. அது மாதிரி மக்களுக்கு அந்த காசை வாங்கிட்டு கொடுக்கையில அந்த பொருளை குறைச்சும் கொடுக்குறது கிடையாது. கரெக்டான அந்த விலைக்கேற்ற பொருளை நேர்மையாக சரியாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்கும் பொழுது உரிய அளவை விட அதிகமாகவும் வாங்க மாட்டாங்க, பிறருக்கு கொடுக்கும்போது அளவை வந்து குறைச்சும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பட்டினப்பாலையிலேருந்து ஒரு வாசகம், நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் அப்படின்னு பட்டினப்பாலையில் ஒரு வாசகம் சொல்லியிருக்காங்க. இவங்களோட நேர்மையை வந்து நடுவில் நிற்கிறாங்க, அதாவது நடுவு நிற்கிறதா நேர்மையாக, இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் அவங்க கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னு. அடுத்து என்ன, இணைய வழி வணிகம். இதுதான் இப்போதைக்கு போயிட்டுருக்க வணிகம். நமக்கு வந்து இப்போ கடைக்கு போகிறதுக்கு, பொருள் வாங்குறதுக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை. ஏன்னா இந்த ஒரு வேகமான உலகத்தில் பிஸி ஷெடியூலாக நம்மளாம் போயிட்டுருக்கோம். ஸோ இணைய வழி வணிகம் வந்து இப்போதைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இணையத்தில் வந்து பொருட்கள் நம்ம விற்பனையும் செஞ்சுக்கலாம், அதை நம்மளால் வாங்கவும் முடியும். அது மாதிரி அந்த தளத்தில் போய்ட்டு இந்த ஆன்லைன் வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம என்ன பொருளை நம்ம பார்க்குறோம், எப்படி இருக்குது, அந்த தரம் என்ன, என்ன பிராண்டு, நிறுவனம் எல்லாத்தையுமே பார்த்து கம்பேர் பண்ணி நம்ம பொருளை வாங்க முடியும். நம்மளால் நமக்கு பிடிச்ச பொருளை வாங்கி அது வீட்டுக்கே வந்துடும். நம்ம டோர் டெலிவரி போட்டோம்னா வீட்டுக்கே வந்துடுது. அது மாதிரி பொருள் வாங்கினதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பணம் செலுத்திக்கலாம். இந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு ஃபெசிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. மின்னணு பரிமாற்றம் வந்து இப்போதைக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மின்னணு பரிமாற்றம்னா ஆன்லைன் பேமெண்ட்டு. நம்ம எல்லாருமே இப்போ பர்ச்சேஸ் பண்ணலாம். அமேசான், ஃப்ளிப்கார்டு, மீஷோ அந்த மாதிரி நிறையா வந்துருச்சு. நம்ம பண்ணையில் ஆன்லைன் பேமெண்ட்டும் பண்ணுறோம், கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணுறோம், நம்மளோட வசதிக்கேற்ப. வணிகம் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, வணிகம் வந்துட்டு பண்டமாற்று முறையாக தொடங்கியிருக்கு. அந்த அதே வணிகம் அடுத்து போக போக கொஞ்சம் காலகட்டங்கள் மாற மாற பணத்தை பயன்படுத்தும் முறையாக வளர்ந்துருக்கு. அடுத்து இன்னும் கொஞ்ச நாள் போக இன்றைக்கு இப்போ நம்ம சுச்சுவேஷனுக்கு மின்னணு பரிமாற்றம், ஆன்லைன் பேமெண்ட் அளவுக்கு வளர்ந்துருக்கு. வருங்காலத்தில் இன்னுமே நிறையா புது புது விஷயங்கள்லாம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பாடத்தை முடிக்கிறாங்க. அது மாதிரி ஒரு தெரிந்து கொள்வோம் நமக்கு இருக்குது. இதில் வந்துட்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. பண்டமாற்று முறைக்கு எப்படி எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னு நூல்களை, சங்ககால இலக்கியங்களை என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி உமணர் புகழும் அப்படின்னு நற்றிணைகளை குறிப்பிட்டிருக்காங்க. பாலோடு வந்து கூழோடு பெயரும் அப்படிங்கிற வாசகம் குறுந்தொகையில் இருக்குது. பொன்னோடு வந்து கரியோடு பெயருங்கிற வாசகம் அகநானூறு. அப்புறம் பின்னாடி வந்து கற்பவே கற்றபின் அந்த இதில் ஒரு ரெண்டு வாசகம் இருக்குது, பட்டினப்பாலையில் உள்ளது. கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது. அடுத்து இங்கே ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க.
சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. தமிழர்களோட வணிகம் வந்துட்டு எந்த மாதிரியெல்லாம் இருக்குது, எப்படிலாம் அவங்க பண்ணியிருக்காங்க, அவங்களோட நேர்மை என்ன, பண்டமாற்று முறை, வணிகத்தோட வகைகள், இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி கொடுத்து இந்த பாடத்தை அப்படியே முடிக்கிறாங்க.